அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீபத்தில் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்ற வளாகத்திலே வச்சு ஒரு குற்ற பின்னணியை கொண்ட மாயாண்டி அப்படிங்கிற ஒரு இளைஞரை வந்து மர்ம நபர்கள் வந்து வெட்டி படுகொலை செஞ்சாங்க. உண்மையிலே இந்த நீதிமன்ற வளாகத்திலே வச்சு வெட்டி படுகொலை செஞ்சது வந்து திருநெல்வேலி மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதுமே பெரிய அளவில் பார்த்திங்கன்னா ஒரு அதிர்வலையை உண்டு பண்ணுது. தற்போது வந்து இந்த படுகொலையை கண்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து நீதிமன்றங்கள்லாம் பாதுகாப்பு வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் மேலேயும் விசாரணை வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு உத்தரவு போட்டுக்குது. உண்மையிலே இந்த நீதிமன்ற வளாகத்தில் வந்து வைத்து படுகொலை செய்யப்பட்டது வந்து யாருமே நியாயப்படுத்த முடியாது. அது உண்மையிலே ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அது வந்து உண்மையிலே நம்ம பார்த்திங்கன்னா யாருமே அதுக்கான ச ஆதரவு கொடுக்கக்கூடாது இந்த மாதிரி ஒரு குற்றவாளிகளுக்கு. ஆனால் இந்த நீதிமன்ற வளாகத்திலே வைத்து படுகொலை செஞ்சதுக்கப்புறம் தான் இந்த நீதிமன்றங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வழக்கை பதிவு பண்ணுது. இப்போ நீதிமன்ற வளாகத்திலே வைத்து படுகொலை செஞ்சுட்டாங்க, அதனால் இந்த மாதிரி பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல உயர்நீதிமன்றம் அப்போ வந்து பொதுமக்கள் கூடக்கூடிய பேருந்து நிலையங்களை வைத்து இந்த மாதிரி ஒரு நி நிகழ்வு நடந்தால் பரவாயில்லையா, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நடு ரோட்டில் வச்சு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் பரவாயில்லையா, இல்லைன்னா ஒரு ரயில் நிலையங்களை வச்சு இந்த மாதிரி நிகழ்வு நடந்தால் பரவாயில்லையா? உண்மையிலேயே இந்த மாதிரி பாதுகாப்பை பலப்படுத்தினா மட்டும் பார்த்திங்கன்னா அந்த குற்றங்களை வந்து தடுக்க முடியாது. உண்மையிலேயே அந்த அதுக்கான குற்றவாளிகளை பார்த்திங்கன்னா கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். மேலும் இந்த மாயாண்டி அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த மாதிரி பார்த்திங்கன்னா குற்றப்பின்னணியில் கொண்டு இருந்தவர் தான். இவரை வந்து இதுக்கு முன்னாடி இந்த குற்றங்கள்லேருந்து சரியான பார்த்திங்கன்னா தண்டனை கிடைக்காம அவர் வெளியில் இந்த மாதிரி சுற்றிட்டு இருந்தனால தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவரை வந்து அந்த மர்ம நபர்கள் பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த படுகொலை தான் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து ரொம்பவும் முக்கியமான படுகொலையாக இல்லை பேசும் பொருளே ஆக்கியிருக்கா அப்படின்னா நிச்சயமாக அது கிடையாது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா பல படுகொலைகள் பல கொலைகள் நடந்திருக்குது. உதாரணத்துக்கு அந்த இறந்து போன அந்த குற்றப்பின்னணி கொண்ட மாயாண்டி அப்படிங்கிறவரோட ஊர்லேயே பல படுகொலைகள் நடந்திருக்குது. அப்போம்லாம் அந்த உயர்நீதிமன்றமும் இந்த நீதிமன்றமும் எதுவுமே பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு பண்ணலை. உதாரணத்துக்கு நான் சில கொலைகளை வந்து படுகொலைகளை நான் வந்து உங்களுக்கு நியாய ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அதாவது என்னென்னா அந்த கீழ்நத்தம் அப்படிங்கிற பகுதி வந்து கிட்டத்தட்ட வந்து தெற்கூர், மேலூர், கீழூர்னு கிட்டத்தட்ட மூன்று பிரிவுகளாக இருக்குது. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சமுதாயத்தினர் வசிக்கின்றனர் ரொம்ப நீண்ட காலமாகவே. அப்படி வசிக்கும்போது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு உடையார் என்பவர் பார்த்திங்கன்னா படுகொலை செஞ்சாங்க அந்த ஊர்லேயே. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு கிட்டத்தட்ட புதிய முத்து என்பவரும் பார்த்திங்கன்னா படுகொலை செஞ்சுருக்காங்க அந்த கீழ்நத்தம் ஊர்லேயே. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கஜேந்திரன் என்பவரும் பார்த்திங்கன்னா படுகொலை செஞ்சுருக்காங்க அந்த கீழ்நத்தம் அப்படிங்கிற ஊரில். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு கஜேந்திரன் வழக்கின் முக்கிய சாட்சியாக இருக்கக்கூடிய நண்பன் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நண்பனாக இருக்கக்கூடிய நாராயணன் அவர் மேலேயும் பார்த்திங்கன்னா கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி தான் அந்த வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடிய கவுன்சிலராக இருந்தக்கூடிய ராஜாமணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா படுகொலை செஞ்சுருக்காங்க. இந்த படுகொலையில் தான் முக்கியமான ஆள் யார் அப்படின்னா நம்மளுடைய அந்த ஒரு மாயாண்டி அப்படிங்கிறவர் தான் முக்கியமான ஏ ஒன் குற்றவாளி.
இப்போ அவர் தான் பார்த்திங்கன்னா இந்த முக்கியமான குற்றவாளிகள் வந்து அந்த ராஜாமணி அப்படிங்கிறவரில் அவங்களுடைய கிட்டத்தட்ட அவங்க தம்பின்னு தான் சொல்கிறாங்க, அந்த படுகொலைக்கு பழிக்கு பழி வாங்கினது அவர் தான் வந்து இந்த நீதிமன்ற வளாகத்திலே வைத்து படுகொலை செஞ்சுருக்காங்க. அந்த ஒரு ரா ராஜாமணியோட தம்பி தான். உண்மையிலே இந்த பா மாயாண்டி அப்படிங்கிறவர் இந்த ராஜாமணியோட கொலையில் வந்து முக்கியமான சாட்சியாக இருந்தால், முக்கியமான ஒரு கு குற்றவாளியாக இருந்தார். ஆனால் அவருக்கு வந்து இந்த நீதிமன்றம் வந்து தகுந்த தண்டனை வழங்காமல் அவரை வந்து வெளியில் விட்டதுனால தான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி அவ பழிக்கு பழி வாங்க வேண்டிய நிலைமைக்கு பார்த்திங்கன்னா அந்த ராஜாமணியோட நெருங்கினர்கள்லாம் பார்த்திங்கன்னா நெருங்கிய உறவினர்கள்லாம் தள்ளப்பட்டிருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு குற்றவாளி ஒரு குற்றங்கள் நடக்குது அப்படின்னா அதில் உள்ள குற்றவாளிகளுக்கு அந்த சமயத்திலே அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். மேலும் இந்த குற்றவாளிகளுக்கு பார்த்திங்கன்னா இவங்களே பார்த்திங்கன்னா ஜாமீன் வழங்கி பிணையும் வழங்கி வெளியே விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க சுதந்திரமாக வெளியில் சுற்றிட்டு இருக்காங்க. இதை வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா வெறுப்பாகுது, ரொம்பவும் பார்த்திங்கன்னா கோபம் வருது. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பழிக்கு பழியே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இந்த மாயாண்டி மட்டும் இல்லாது பல பேரை பார்த்திங்கன்னா குற்ற வழக்கில் வந்து ஈடுபட்டாங்க. அவங்க குற்ற வழக்கு பின்னணி இருக்குன்னா அவங்களுக்கு முறையான தண்டனையை வந்து இந்த நீதிமன்றம் வந்து வழங்க வேண்டும் உடனடியாக. அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குற்றங்களையும் பார்த்திங்கன்னா தடுக்க முடியும். அதுவும் இல்லாமல் மக்களுக்கு வந்து போதிய விழிப்புணர்வும் பார்த்திங்கன்னா ஏற்படுத்த வேண்டும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கிராமங்களில் அதிக அளவில் பார்த்திங்கன்னா போய் இந்த தொழில் வளத்தை கொண்டு வரணும், அதிக அளவில் கல்வியை கொண்டு வர முயற்சி பண்ணணும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாதுகாப்பை பலப்படுத்தினா மட்டுமே பார்த்திங்கன்னா இந்த குற்றங்களை வந்து தடுக்க முடியாது. நீதிமன்றங்களை பாதுகாப்பை பலப்படுத்தியாச்சு, மற்ற இடங்கள்லாம் பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பா? அதனால் இந்த பாதுகாப்பை பலப்படுத்தினா மட்டும் பத்தாது, பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அந்த நீதிமன்றங்கள் மற்றவங்க தான் இந்த அரசு தரப்பினரும் பார்த்திங்கன்னா செயல்பட வேண்டும். அப்போ தான் இந்த ஜாதிய படுகொலைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாவது குறையுமே தவிர இந்த மாதிரி நீதிமன்றங்களை பாதுகாப்பை பலப்படுத்தியாச்சுன்னா அப்படின்னா இந்த குற்றங்கள் நடக்காது அப்படின்னு அர்த்தமே கிடையாது. அதனால் வரக்கூடிய காலங்களில் இந்த ம படுகொலை நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா மக்களுக்கு வந்து போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களுக்கு வந்து போதிய கல்வியை வழங்கணும், போதிய வேலைவாய்ப்பு வழங்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படுகொலைகள் கொஞ்சமாவது குறையும்.